வணக்கம். அந்த கிராமத்தில் ஒரு பணக்காரங்க, அவனுக்கு எப்படின்னா தினம் போயிட்டு நை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ரூபாயை கையில் எடுத்துன்னு போய் முன்பின் தெரியாதவங்களுக்கு கொடுத்துட்டு தானம் பண்ணிட்டு வருவாங்க. அதை மாதிரி பழக்கங்க. அன்றைக்கி என்ன பண்ணுறான், ஒரு ஒருத்தருக்கு வந்து தானம் பண்ணிட்டு வந்து படுத்துட்டான். காலையில் பஞ்சாயத்தில் சொல்கிறாங்க, பஞ்சாயத்து தலைவரே, நான் வந்து ஒரு திருடன், நேற்று எனக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இவர் இவருக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, நம்ம பணம் திருடங்கிட்ட போச்சேன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் ராத்திரி என்ன பண்ணுறான், இதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி ரோட்டில் போகும்போது நல்லா முகத்தெல்லாம் மூடின்னு போகிறாங்க. ஏன்னா யாரும் இவனை பார்க்கக்கூடாதுன்றதுக்கோசரம். அங்கே ஒரு வேசி வந்தாங்க. அவங்க கையில் இந்த பணத்தை திணிச்சிட்டு அப்பான்னு நைட்டு போய் வந்து ஜம்முன்னு படுத்தாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் பஞ்சாயத்தில் அந்த வேசி சொல்கிறாங்க, பஞ் பஞ்சாயத்து தலைவரை, நான் ஒரு வேசி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நேற்று எனக்கு ஒருத்தர் பணத்தை வச்சுட்டு போனாருங்கன்னும் போது, அடடே என்னடா இன்றைக்கும் தப்பு நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மூணாவது நாள் என்ன ஆச்சு, அதே மாதிரி முக்காடு போட்டுன்னு அவன் போகும்போது ஒரு ஆள் இருந்தான். அவனுக்கு கொண்டு பணத்தை கொடுத்தான். அவன் வந்து சொல்கிறான், பஞ்சாயத்து தலைவரே, நான் கோட்டீஸ்வரன், எனக்கு வந்து பணத்தை கொடுத்தான் அது மாதிரின்னும் போது அவனுக்கு மனசே சரியில்லை. மூணு பேருக்கு பணம் கொடுத்தோம், மூணு பேரும் சரியில்லையன்னும் போது கனவுல கடவுள் சொல்கிறாருங்க, நீ கொடுத்தது நல்லது, முதல்ல நீ ஒருத்தன் கொடுத்திய பணம், அந்த பணம் அவங்கிட்ட போயிட்டு அதன் மூலியமா அந்த திருடன் வந்து நல்லவனா திருந்தறதுக்கு ஒரு வாழ்க்கை உன் பணம் அப்படி பண்ணிச்சு. ரெண்டாவது வேசிக்கிட்ட கொடுத்த பாரு, அந்த பணம் வந்து அவளை வந்து நெறிமுறைப்படுத்துது. மூணாவது வந்து கோடீஸ்வரங்கிட்ட பணம் கொடுத்த பாரு, தானம் தர்மம் பண்ணணுன்ற எண்ணம் அவனுக்கு உன் மூலியமாக வந்தது. நீ தர்மம் பண்ணது தானம் பண்ணது நல்லது தான்னு பகவான் கனவுல சொன்னார். புரியுதுங்களா? இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னன்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து சத்தியமான வகையில் சம்பாதிச்சு நல்ல விதமாக செலவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.